ஹாய் ராஜிபுரம், வாங்க வாங்க. இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? பொங்கல்லாம் எப்படி போகுது? இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள். மீனெல்லாம் நிறைய நிற்கிது, அதான் வீடியோ எடுத்தேன். எல்லாம் பெரிய பெரிய மீன்.
ताजी कैंटीन से कुछ खाने का सामान लेके जाओ।
ஹாய் பாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க சீதாக்கா. நான் சாப்பிட்டேன் சீதாக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எங்கே அண்ணன் எங்கே? அலை ஜாஸ்தியாக இருக்குது, அதனால தான் மீன் சரியாக தெரிய மாட்டுது. இளங்க ப்ரோ, இரவு வணக்கம் ப்ரோ. லைக் போட்டிங்களா? ரொம்ப சந்தோஷம் இளங்க ப்ரோ. எப்படி இருக்கீங்க? வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பேசுனீங்களா? எல்லாரும் நலமாக இருக்காங்களா இளங்க ப்ரோ? சீதா அக்கா வந்துட்டு எல்லாரும் நலம்னு சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி சீதாக்கா. என்ன நைட்டு சார் டிஃபன் என்ன? தோசை ஊற்றினீங்களா? தோசை சாப்பிட்டீங்களா? ஏன்னா ரெண்டு நேரமும் நம்ம சக்கரை பொங்கல் சாப்பிட முடியாது இல்லையா, அதான் கேட்டேன். சூற மீன் ஆமாம், நிறையா போகுது சுறா. பட்டு வெளிச்சம் இருட்டில் போகுது. நாளைக்கு மாட்டு பொங்கலுக்கெல்லாம் என்ன அண்ணனை போய் ஜல்லிக்கட்டு அடக்க சொல்லுங்கள். ஆமாம், விசாகப்பட்டினத்தில் போயிட்டு கடலுக்கு போகக்கூடாது லைவ் போடுறதுக்கு. அண்ணன்ட்ட சொல்லுங்கள், ஜல்லிக்கட்டை போய் அடக்க சொல்லுங்கள். ஆமாம், புரியுதுங்களா? இங்கே நான் ஊரில் இருந்தேன்னா ஜல்லிக்கட்டுலாம் நான் போய் அடக்குவேன். பட்டு ஊரில் இல்லை, இங்கே மாலத்தீவுலலாம் இருக்கேன். நம்ம உறவு புது உறவு வந்திருக்காங்க. Welcome to.
மகு சுமிங்களா பேர்? ஓ, கேரளாங்களா? ஹாய், நமஸ்காரம்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? சேட்டாவா சேச்சியான்னு தெரியலையே. எப்படி இருக்கீங்க? சுகர்த்து சுகானம்? நாட்டில் எல்லாருக்கும் சுகானம். பக்ஷனாக்க கைச்சாவ் எந்த ஒன்று விசேஷங்கள்? எல்லாம் நல்ல விசேஷம், எல்லாரும் சுகானம். பக்ஷனாக்க கைச்சாட்டா? Parameswari hi Parameswari, welcome welcome Rajasekar channel. எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இந்த பால் சுறாயெல்லாம் வந்துட்டு இங்கே விளையாடுது தண்ணீரில், கடல் தண்ணீரில். அதுதான் ஒரு லைவ் போட்டிருக்கேன்.